வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு ஒன்றியம் பசவன்கொட்டாய் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் இன்று பள்ளி மாணவர்களை கொண்டு 2500 பனை விதைகள் நடப்பட்டன என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பனை விதை நடும் விழாவில் தலைவர் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தலைமையேற்று இந்த பனை மர விதைகள் நடுகின்ற நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து சிறப்பித்தார் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.